திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி அமைச்சர் மகேஷ் ஆய்வு மேற்கொண்டார். வகுப்பறைகளை ஆய்வு செய்து மாணவிகளுடன் கலந்துரையாடினார். பின்னர் மாணவிகளிடம் அவர் பேசும்போது, பள்ளிகள் மாணவர்களை உருவாக்கும் பட்டறை என்றும் ஆசிரியர்கள் தரும் நல்ல கருத்துக்களால் மாணவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார்.
நீங்க பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்று ஏதாவது இருந்தால் தயவுசெய்து சந்தேகம் கேட்பதில் வெட்கப்படாதீர்கள், சந்தேகம் கேட்பதில் கூச்சப்படாதீர்கள், சந்தேகம் கேட்பதில் பயப்படாதீங்க. சிரிச்சிருவாங்களோ, கிண்டல் அடிச்சிருவாங்களோ, டீச்சரே நம்ம திட்டிடுவாங்களோ அப்படின்னு எண்ணத்தை தயவுசெய்து தூக்கி எறியுங்கள். ஏன்னா இங்க உங்களுக்கு சந்தேகம் என்று வரும்போது கை தூக்கத்தில் நீங்க தயங்கினீங்க அப்படின்னீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நீங்க அடுத்தடுத்த கட்டத்தில் செல்லும் பொழுது இந்த குணம் உங்களை தொற்றிக் கொண்டே வரும்போது, ஆனா ஏதாவது வெளிப்படையாக நீங்க கேட்கக்கூடியதை வச்சுக்கோங்க. பள்ளிக்கூடம் என்பது உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக தானே தவிர உங்க தலையில இருந்து திணிக்கிறதுக்காக அது கிடையாது. எதையுமே உங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற அறிவை இவர்களுடைய நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் மூலமாக இதை தூண்டிவிட்டு உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதுதான் கல்விக்கூடமே. இங்க வரும்பொழுது ஏதோ வராங்க, நமக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, எழுதுனா திட்டுறாங்கிறதுக்காக கிடையாது இந்த இடம். இது உங்களை தயார்படுத்துகின்ற ஒரு பட்டறை, இது உங்களை தயார்படுத்துகின்ற ஒரு இடம் என்பதுதான் நீங்க நினைச்சுக்கொள்வீங்க. குறிப்பாக நம்முடைய போர்டு எக்ஸாமுக்கு தயாராக இருக்கிற நம்முடைய பிள்ளைகள் போர்டு எக்ஸாம் வித்தின் 5 months எப்படி உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முன்பு பல்வேறு ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வரும், உங்களுக்கான ப்ராக்டிகல் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது என்று சொன்னாலும் போர்டு எக்ஸாமுக்கு போகும்போது தயவுசெய்து ஒரு பதற்ற நிலை, ஒரு பயம் அப்படிலாம் வச்சுக்காதீங்க மனசுல. நம்ம பள்ளிக்கூடத்துல நம்ம கிளாஸ் ரூம்ல நம்ம டெஸ்ட்ல உட்காந்து நம்ம எழுத போறோம், இன்னொரு டெஸ்ட் அது, அவ்வளவுதான். அந்த ஒரு மனநிலையோடு தான் நீங்கள் ஒவ்வொருவருமே இருக்க வேண்டும். நம்முடைய டீச்சர்ஸ் உங்களுக்காக எப்படியெல்லாம் உங்களை பயிற்சி உங்களை அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும் என்று ஆசைப்படுகிறார்களோ அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்க. உங்களை திட்டுறாங்க, உங்களை அறிவுரை சொல்றாங்க, ஏதோ குறிப்பிட்டு உங்களை பிடிச்சி இது பிடிச்சி உங்க தனிப்பட்ட விருப்பம் இருக்கலாம் கிடையாது. நம்முடைய ஆசிரியர்கள் நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும்னு ஆசைப்படுறதுக்காகத்தான் அந்த அட்வைஸ். நீங்க பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்த நிலைக்கு நீங்க போகும் பொழுது இந்த மாதிரி நல்லது கெட்டது சொல்றதுக்கு உங்க ஆள் இருக்க மாட்டாங்க. இது நான் பல இடத்துல நான் சொல்றதுதான் இதுதான். அது இந்த இடம் எப்படா காலியாகும், நம்ம போய் இந்த இடத்த எப்படா ஃபில் பண்ணிக்கலாம்னு தான் நம்முடைய சொசைட்டி நிற்கும். அதான் நீங்க பிள்ளைகள் இன்றைக்கு சொல்லிக் கொடுத்ததை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு இதை வாழ்நாள் முழுவதும் நம்ம டீச்சருக்கு சொல்லியிருக்கேன், இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற இதில் நீங்கள் உங்களை முழுமையாக நீங்கள் அதில் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். நல்லா படிங்க. இந்த வயசு என்பது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்ற மாதிரிதான், படிப்பு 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 அதை மட்டும் செய்யுங்க. நீங்க அந்த படிப்புக்கு தடையாக எது இருந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார். பல்வேறு திட்டங்கள் நம்ம கொண்டு வரணும்னா வெறும் ஒரு முதலமைச்சராக மட்டும் அவர் சொல்லலாமா? அவர் சொல்லும் பொழுது உங்களுடைய தந்தை ஸ்தானத்திலிருந்து தான் அந்த திட்டத்தையே நான் கொண்டு வரேன், படிங்க. எல்லாருமே 100க்கு 100 எடுக்க முடியாது. ஒரு சிலர் 100க்கு 100 எடுப்பாங்க, ஒரு சிலர் 80 மார்க், 90 மார்க், 70 மார்க், 60 மார்க் கூட நீங்க எடுக்கலாம். ஆனா எடுக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அதனால தனித்திறமை வளர்ப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை நம்முடைய பள்ளிக்கூடத்தில் நம்ம கொண்டு வந்தோம். தனித்திறமை மிக மிக அவசியம். அந்த தனித்திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு வருவது நிறைய மார்க் வாங்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வெளில போனேன் அப்படிங்கிறதை காட்டிலும் இந்த பள்ளிக்கூடத்தில் நான் ரொம்ப ஒழுக்கத்தோடு இருந்தேன், அந்த டிசிப்ளினோட நான் போறேன் அப்படிங்கிறது தான் நீங்க உங்களுடைய ஆசிரியருக்கு தரக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியர் விருதாக இருக்கும்.